உங்க வீட்டுக்குள்ள வரணும்னு தெய்வத்துக்கு ஆசை என்ன? உங்க இருதயத்துல வசிக்கணும்னு தெய்வத்துக்கு ஆசை. உங்க கூட நடக்கணும்னு தெய்வத்துக்கு ஆசை. உங்க வாழ்க்கையின் எல்லா காரியத்திலையும் தலையிடணும்னு தெய்வத்துக்கு ஆசை. ஆண்டவர் அதுக்கு தயாராதான் இருக்கிறாரு. தெய்வத்தோடு ஒருமித்து நடக்கிற அளவுல நம்ம தயார் இல்லையா? நம்ம ஒளிஞ்சொளிஞ்சு கொடுக்கிறோமா? ஆண்டவர் சில நேரம் என்ன பண்றாரு தெரியுமா? நானும் அவரும் இணைந்து நடக்க வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக என்ன அடிக்கிறார். ஒன்று ஆண்டவர் நானும் சேர்ந்து நடக்க முடியாம தடுக்குது. ஏதோ ஒன்று என் வீட்டுக்குள்ள தேவன் உலா விடாம தடுக்குது. அப்போ ஆண்டவர் பார்க்கிறார், இவன் கூட நான் இணையணுமே, இவன் கூட செயல்படணுமே, இவன் கூட நடந்து இவன் தேசத்துல நான் இவனோடு இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தணுமே அப்படின்னு ஆண்டவர் பார்க்கிறாரு. நம்ம மெருகி மெருகி வரலையா? கர்த்தர் என்ன பண்றாரு? அடித்து இணங்க பண்ணுகிறார்.